A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் சேதமடைந்த ஏரல் தாமிரபரணி ஆற்றுப்பாலம் ஏழு கோடி ரூபாய் செலவில் சீரமைக்கப்பட்ட இரண்டே மாதங்களில் மீண்டும் சேதமடைந்தது. சீரமைக்கப்பட்ட இடத்தில் மீண்டும் பெரிய அளவில் பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பாலம் வழியாக வரும் அனைத்து வாகன ஓட்டிகளும் வாகனத்தை பள்ளத்தில் இறக்கிச் செல்கின்றனர். பாலத்தின் கீழ்ப்பகுதியில் பெரிய அளவில் மண் உள்ளே இழுக்கப்பட்டு பள்ளம் விழுந்துள்ளது. கனமழைக்கு முன்னதாக பாலத்தை சீரமைக்க வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.